தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். என் வீட்டுக்காரர் வேலைக்கு வச்சுட்டு வெளியூர் போகிறாருங்க. அப்புறம் அவர் போன அப்புறம் நான் வீடு வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுங்களா நல்லதுங்களான்னு கண்டிப்பாக நல்லது இல்லைங்க. அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. அசுப காரியங்களுக்கு மட்டும்தாங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. உங்கள் வீட்டுக்காரர் வேலை நிமித்தமாக போகிறதுனால அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பாதக நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுங்க. உங்களுடைய கேள்வியிலேயே பதிலும் ஒளிந்திருக்குது பாருங்கள். பணிக்காக கணவர் அதிகாலை வெளியூர் கிளம்பும்போது கோலம் போடுவது என்பது அதிகாலையில் செய்ய வேண்டிய ஒன்றுங்க. ஆக கணவர் கிளம்புவதற்கு முன்னாடிங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி போட்டோ அல்லது அதுக்கு முன்பாகவோ நீங்கள் ஓடி போய் வாசலில் வந்து தண்ணி தெளித்து விட்டு கூட்டி விட்டுங்க, ஒரு கோலம் போட்டுட்டு அப்புறம் வெளியே அனுப்பலாங்க அவரை. அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க, அப்புறம் குடிச்சு போட்டு போகட்டுங்க. அந்த மாதிரி செய்கிறதாங்க சிறந்த நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவரை வழி அனுப்புவதில் இன்பம் காணும் பெண்கள் அதற்கு முன்னதாக வாசல் தெளித்து கோலமிடுவது தான் சிறப்புங்க. கணவர் மட்டுமல்ல, பிள்ளைகளும் அல்லது வீட்டிற்கு வந்திருக்கும் உறவினர்கள் நண்பர்களும் தலைக்கு ஸ்நானம் செய்வதை வீட்டினுடைய அலம்புவதையும் வாசல் தெளிக்கவும் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. அதனால் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.